வளரக்கூடிய தலைவர், அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடியவர், ஆவேசத்துல ஏதோ ஒண்ணா பேசலாமா?
சீமான் சொன்ன அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா விஜயலட்சுமியுடைய வீடியோ எல்லாம் வருது. அப்ப சாட்டை முருகன் செஞ்சது தவறு. இவங்களுக்குள்ள அடுத்த நிலைக்கு யார் போகணுங்கிற ஒரு போட்டி வந்துருச்சு. சீமான் வந்து இன்னும் முதிர்ச்சியா பேசணுங்கிறது.
வணக்கம்.
வணக்கம்.
கருத்து சுதந்திரம் என்பது பொதுவானதுதான். பொது இடத்திலே பொதுமக்களிடம் சந்திக்கும் பொழுது வந்து ஒரு கீழ்த்தரமான பேச்சு வந்து சாட்டை அவங்களுக்கு தெரியும், இப்போ சமீபத்துல கைது பண்ணியிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
அவர் வந்து பயன்படுத்துவதாக வந்து அவதூறு தான் காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த கருத்து சுதந்திரத்துக்கு வந்து எல்லாரும் ஒவ்வொரு மாதிரியான விளக்கங்கள் கொடுக்குறாங்க. சாட்டை துரைமுருகனே நம்ம எடுத்துக்குவோம், ஏன்னா அவர் தானே வந்து இன்னைக்கு வந்து சிறைச்சாலைக்கு போயிருக்காரு. ஆஹ் சவுக்கு சங்கர் கைது பண்ணும் போது இப்ப இரண்டாவது முறையா கைது பண்ணி இப்ப உள்ள இருக்காரு இல்லையா, நிறைய வீடியோக்கள் போட்டது சாட்டை துரைமுருகன் தான்.
ம்
சவுக்கு சங்கருக்கு ஆதரிச்சா போட்டாரு?
ம் எதுதான்
இல்ல, அவர் அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள்லாம் வந்து ஆதரிச்சு தான் போட்டார். இந்த மாதிரி வந்து அவதூறுகள் பேசக்கூடாது. கருத்து சுதந்திரத்துல நீங்க ஒரு விமர்சனம் வைக்கலாம், அது அவதூறா மாறக்கூடாது. ரெண்டாவது, நீங்க இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல பிரபலமா இருக்கிற எல்லா ஊடகவியலாளர்களும் சொல்ற ஒரு வார்த்தை, நீங்க மறைந்த தலைவர்களை பத்தி நம்ம இப்ப முத பேசுன மாதிரி தான், மறைந்த தலைவர்களை பத்தி நீங்க அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் நீங்க வந்து தோண்டி எடுத்து பேசுற மாதிரி தான் அதெல்லாம் அதெல்லாம் தவறுன்றாங்க.
உண்மைதான் இல்ல ரொம்ப அதாவது வந்து பொது மேடையில வந்து அவரு அவர் சீமான் அவர்களே சமீபத்துல பேசும்போது கூட அவருடைய ஆவேசத்துல வார்த்தைகள் ரொம்ப அதிகமா பேசுறாரு. அதாவது வந்து இளைஞர்கள் மத்தியில வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறது வந்து உண்மையான தலைவன். ஆனா அந்த ஒழுக்கத்தை மீறிய வார்த்தைகள் வந்து பதிவு செய்யறது உண்மையில வேதனையா இருக்கு. வளரக்கூடிய தலைவர், அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடியவர், ஆவேசத்துல ஏதோ ஒண்ணா பேசலாமா?
இல்ல, அப்படி இல்லை. எல்லா தலைவர்களும் என்னன்னா ஆஹ் நீங்க
இரண்டாம் கட்ட தலைவர் பேசியிருக்காங்க, மூன்றாம் கட்ட தொண்டர்கள் வந்து பேசியிருக்காங்க, திமுகல இருக்காங்க, எல்லா கட்சியிலும் இருக்காங்க. அது ஏன்னா அது எப்படின்னா ஒரு ஆபாசமான வார்த்தைகளை பேசி மக்களை கவர் பண்றதுக்காக, அந்த கூட்டத்தை சேர்க்கறதுக்காக பேசுறாங்க. ஆனா வந்து ஒரு தலைவன், அடுத்த தலைமையை இயக்கக்கூடியவர் ஒரு பொது மேடையில வந்து பேசும்போது அது எல்லாமே பாக்குறாங்களே.
இல்லை, நீங்க நம்ம முத வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால பாத்தீங்கன்னா மேடையில பேசுறது அல்லது நீங்க பேட்டி கொடுக்கறதெல்லாம் வந்து பரவலா வந்து எல்லா மக்களையும் போய் சென்றடையாத மாதிரி இருந்துச்சு. அப்ப அதனால அவங்க பேசுறதுனால அது பொதுமக்களுடைய கவனத்தை பெருசா ஈர்க்கல. ஆனா இன்னைக்கு நீங்க பேசும்போதே அது வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்களுக்கு பரவுற மாதிரி வந்து மீடியா வந்துருச்சு.
அடுத்த செகண்ட்ல சோசியல் மீடியால
அப்ப நீங்க கவனமா பேசணும். இவர் பேசுனது தேர்தல் பிரச்சார கூட்டத்துல தான் பேசுறாரு, அது தொடர்பே இல்லாத அது மேடை. நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்ல போறீங்க, மக்கள் வந்து உங்களை ஆதரிக்க போறாங்க. அதை தவிர அதை தவிர்த்து இவர் பேசுறாரு. சாட்டை துரைமுருகன் பேசுறதுக்கு ஏன் அவரு நான் அவரை மட்டும் நான் வந்து அவர் பேசுனது தவறு, அது கருத்து சுதந்திரத்துல வராதுன்னு நான் ஏன் சொல்றேன்னா, கருத்து சுதந்திரத்தினுடைய சாதக பாதகங்களை பத்தி எல்லாம் அவர் ஏற்கனவே தெளிவா சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா அவர் ஏற்கனவே சிறைக்கு போயிட்டு அவர் வந்து அந்த இது வந்து தண்டனை எல்லாம் இல்லை, ஒரு மன்னிப்பு கடிதம் மாதிரி கொடுத்துட்டு தான் வந்தாரு அப்படிங்கிறத நம்ம சமூக ஊடகங்கள்ல பாக்குறோம்.
ஆமா.
என்னன்னா, அப்ப நான் வந்து இதே மாதிரி அமைச்சர் உதயநிதியை பத்தி பேச மாட்டேன், ஆஹ் முதல்வர் மு க ஸ்டாலினை தனிப்பட்ட முறையில விமர்சனம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாரு. அதே மாதிரி தொடர்ந்து அவரு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக அவர் வந்து வீடியோவில் அவருடைய வீடியோவில் எதுவும் அந்த மாதிரி அவதூறு பேசினதே இல்லை. ரெண்டாவது, ஓரளவுக்கு நியாயமான மனிதர் சாட்டை துரைமுருகன் அப்படின்னு கொஞ்சம் திமுக ஆஹ் உடன்பிறப்புகள் நம்புற மாதிரி தான் அவர் வந்து சவுக்கு சங்கருடைய கைதை அவர் அரசுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தார். அப்ப சவுக்கு சங்கர் ஒரு வீடியோல பேட்டி கொடுக்கும்போது அவர் வந்து ஒரு அரசு அதிகாரிய, ஐபிஎஸ் அதிகாரிய சொன்னதுக்காக தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். ஆட்சியை விமர்சனம் செய்ததோ முதலமைச்சரையோ அல்லது திமுக அமைச்சர்களை விமர்சனம் செய்ததுக்கு கைது செய்யப்படவில்லை. ஆனா இவரு திமுகவுடைய தலைவர் நூற்றாண்டு விழாவை இப்பதான் அவங்க கொண்டாடி அடுத்து நூ நூத்தி ஓராவது விழாவை நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. அந்த தலைவரை, மறைந்த தலைவரை ஒரு விமர்சனம் செய்யறாரு. அதுக்கு வந்து சீமான் வந்து ஒரு ஆதரவான ஒரு கருத்து சொல்லும் போது ஆஹ் சாட்டை துரைமுருகன் சொன்னதுக்கு தான் கைது பண்ணீங்கல்ல, நானும் சொல்றேன் அப்படின்னு அந்த பாட்டை இல்ல ரொம்ப மோசமான முன்னுதாரணம்.
இல்ல, அது எவ்வளவு ஒரு தவறான விஷயம்,
எப்படின்னா, நீங்க சமூக ஊடகங்கள்ல நான் இன்னமும் சொல்றேன், இப்ப சீமான் சொன்ன அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா விஜயலட்சுமியுடைய வீடியோ எல்லாம் வருது.
முன்னுதாரணம். ம்.
ஆஹ் அந்த அம்மா எப்படிலாம் பேசிருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா.
அந்த வார்த்தைகள் மறுபடியும் சமூக ஊடகங்கள்ல திமுகவினரால் பரப்பப்படுது. அதே மாதிரி திமுக ஆதரவு பெற்றவர்களால பரப்பப்படுது. இப்ப நீங்க திமுக தலைவரை, மறைந்த தலைவரை பத்தி பேசுறீங்க, அவரால் இப்ப வந்து அதுக்கு பதில் சொல்ல முடியாது, அதுக்கான எந்த எதிர்வினையும் ஆற்ற முடியாது. ஆனா உங்களை பத்தி விஜயலட்சுமி விஜயலட்சுமி சொல்லிக்கிட்டு இருக்க எந்த குற்றச்சாட்டுக்கு நீங்க நேரடியா இதுவரைக்கும் பதில் சொன்னதே கிடையாது.
ம். வந்து சொல்லல.
அது ரொம்ப அதாவது ஆஹ் அதுல உண்மை இருக்கா இல்லையா, ஏன்னா நீதிமன்றம் வரைக்கும் அந்த வழக்கு போயிருக்கு. நான் என்ன சொல்றேன், ஒரு பிரச்சனையும் உங்களால தீர்க்க முடியல.
ஒரு பெண் பிரச்ச பிரச்சனைய.
உங்க ஒரு சாதாரண ஒரு பெண் பிரச்சனையை நீங்க அமைதிப்படுத்துறீங்க, ஒரு ஐந்தாறு மாதம் அமைதியாகிறது, அடுத்து மறுபடியும் அந்த பிரச்சனை தலை தூக்குது. அப்ப நீங்க அந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு உங்களால காண முடியல.
ஆஹ் உங்களுக்கு எதிராக தான் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வைக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு சாட்டை துரைமுருகன் எல்லாம் சமரசம் பேசுறாரு, ஆஹ் இவர் மேலையும் சாட்டை துரைமுருகன் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, இந்த மாதிரி எல்லாம் அந்த அம்மா குற்றச்சாட்டு சொன்னாங்க.
ம். ஆமா.
அப்ப தனி மனித விமர்சனங்கள் அப்படிங்கிறது ஆஹ் எல்லார் மேலேயும் இருக்கும்.
ம்.
இப்ப உங்க மேல ஒரு ஒருத்தர் வைப்பாங்க, என் மேல ஒருத்தர் வைப்பாங்க.
கண்டிப்பா.
அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சோம்னா அது வந்து ரொம்ப ஒரு மோசமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கூட எழு எழுப்பலாம்.
சட்டம் ஒழுங்கு. ம்.
என்னன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிறது மாதிரி.
ம். ம்.
இது சாட்டை துரைமுருகனுக்கு வந்து இதனுடைய எல்லா விதமான தெரியும், அவருக்கு என்ன மாதிரி தண்டனை தரும் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும்.
ம். ம். ம்.
ஏற்கனவே இரண்டு பேர் வந்து இதே பிரச்சனையில இருக்காங்க. அப்ப சாட்டை முருகன் செஞ்சது தவறு. சரி, அவர் சாட்டை துரைமுருகன் வந்து இதை பத்தி மட்டும் தான் பேசினாரா அப்படின்னு வெறும் பேச்சோட நிறுத்திக்கிட்டாரானா இல்ல. நீங்க கள்ளக்குறிச்சி மரணங்கள் பத்தி இவர் போகும்போது அங்க முகிலன் ஒருத்தர் வந்து இவங்களுடைய அந்த இதுல இருந்தவரோட கைகலப்பு நடக்கு, சட்ட விரோதமான செயல்கள் அங்க நடக்கு.
ஆமா.
அதுக்காகவும் கூட அரசாங்கம் அவர் மேல முகிலன்ட்ட ஒரு புகார் வாங்கி கைது பண்ணிருக்கலாம்.
கண்டிப்பா.
அப்ப நீங்க செய்யற நீங்க தொடர்ந்து தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, சட்டத்துக்கு விரோதமான செயல்கள்ல நடவடிக்கைகள்ல நீங்க ஈடுபடுறீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு தைரியம் எப்படி வருதுன்னா அந்த Nam Tamil கட்சி கொடுக்கிற தைரியம் தான்.
ம்.
நமக்கு பின்னால இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் இயக்கம் இருக்கு, நமக்காக இவ்வளவு பேர் வந்து ஆதரவாக குரல் கொடுப்பாங்க. ஆனா நீதிமன்றத்துல போகும்போது அந்த நீதிமன்றம் நீங்க ஏற்கனவே என்ன ஒப்புதல் கொடுத்தீங்க, நீதிமன்றம் உங்களுக்கு என்ன அறிவுரை கூறியிருக்கு அப்படிங்கறதெல்லாம் கவனத்துல எடுத்துக்குவாங்க இல்லையா?
ம். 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 ம்.
நாம இன்னைக்கு வந்து சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டதை நாம வந்து நியாயம் இல்லைன்னு சொன்னா கூட ஆஹ் நீதிமன்றம் என்ன மாதிரி அவருக்கான அறிவுரை கூறியிருக்கு, அந்த அறிவுரையை இவர் நான் முழுமையா கடைபிடிக்கிறேன்னு சொல்லிதானே வந்து ஆஹ் விடுதலை ஆகி ஜாமீன்ல தானே வந்திருக்காரு.
ம். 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 கண்டிப்பா.
அப்ப நீங்க உங்களுடைய நிலைமைய உங்களுக்கு இந்த சட்டமும் இந்த ஜனநாயக மரபுகளும் என்ன மாதிரி உரிமை கொடுத்திருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து கவனத்துல கொள்ளணும் இல்லையா?
ம். ம்.
ஏன்னா நீங்க வந்து பேசுறத வந்து ஒரு மேடையில பேசுறீங்க, அடுத்தது நீங்க வந்து உங்க உங்களுடைய யூடியூப்ல பேசுறீங்க, அது லட்சக்கணக்கான மக்களை சென்றடைகிற மாதிரி ஒரு நிலைமையில நீங்க கவனம் ஒவ்வொரு வார்த்தையும் கவனமா வைத்துக்கணும்னு.
ம். ம். ம்.
இப்படியே விட்டீங்கன்னா எல்லாரும் பேசுவாங்க.
ம்.
நீங்க இன்னைக்கு அதிமுக வந்து ஏன் பாரதிய ஜனதாவோட அவ்வளவு நெருக்கம் காட்ட முடியலன்னா அவங்க அந்த பேரறிஞர் அண்ணாமலை வந்து பேரறிஞர் அண்ணாவை பத்தி பேசினது, செல்வி ஜெயலலிதா அவங்கள பத்தி பேசினது.
ஆமா, ஜெயலலிதா பத்தி பேசுனாங்க.
சோ இந்த வார்த்தைகள்லாம் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய இயக்கத்தை கடுமையா பாதிக்கிறதுனாலதான் அவங்க கூட்டணியே வேணான்ட்டு போறாங்க.
கண்டிப்பா. ம்.
அப்ப நீங்க ஒவ்வொரு அரசியல் நகர்வுகளை நீங்க பாத்தீங்கன்னா பின் விளைவுகள் எதை நோக்கி போகும் அப்படிங்கிறத இவர் புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
இவரு வந்து சாட்டை துரைமுருகன் வந்து அந்த கூட்டத்துல கைத்தட்டு வாங்கணுங்கிறதுக்காக, அங்க நேருக்கு நேரா உட்காந்துருக்கிற சீமான்ட்ட பாராட்டு வாங்கணுங்கிறதுக்காக இவர் பேசுறாரு.
ம். ம்.
ரெண்டாவது, இப்ப Nam Tamil கட்சியிலே என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா, சீமானுக்கு அடுத்த இரண்டாம் நிலையில வந்து பிரபலமான தலைவர்கள்லாம் இல்ல. இந்த இடும்பவனம், ஆமா இடும்பவனம் கார்த்தி, இந்த மாதிரி யாரோ ஒரு மக்கள் தொடர்பு அதிகாரி இந்த மாதிரிதான் இருக்காங்க, மக்கள் தொடர்பு அலுவலர் மாதிரி ஒருத்தர், இவங்க தான் சிலர் பேசிட்டு இருக்காங்க.
எல்லாரும் போயிட்டாங்க.
இவங்களுக்குள்ள அடுத்த நிலைக்கு யார் போகணுங்கிற ஒரு போட்டி வந்துருச்சு.
ம்.
அதனால வந்து திமுக திட்டினா வந்து அவர் வந்து சந்தோஷப்படுறாரு சீமான் அப்படிங்கிற ஒரு இதுல இந்த காளியம்மாலாம் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க மக்கள் சார்ந்த பிரச்சனையை கொஞ்சம் தொட்டு அவங்க விமர்சனம் வைப்பாங்க.
ம். ம். ம்.
இவங்க நேரடியாவே எல்லாமே பேசுறது. அப்ப நீங்க தொடர்ந்து மறைந்த தலைவர்களை பேசும்போது அது ஆளுங்கட்சியினுடைய அவங்களுடைய மூத்த தலைவர் முன்னோடி அவங்க. அப்ப முதல்வர் அவருடைய அப்பாவை பத்தி பேசுறாரு அப்படிங்கும்போது சட்டம் வந்து இயல்பாவே இதெல்லாம் வந்து யார் வழக்கு கொடுத்தாலும் வந்து புகார்.
அவர் பேசினது கூட வந்து மக்களுக்கு சரியா அவர் கைது கூட வந்து தெரியாம இருந்தா, ஆனா இவர் வந்து செய்தியாளர் மத்தியில வந்து அதே பாடலை பாடி வந்து கேவலப்படுத்து வந்து எனக்கு வந்து இப்ப வந்து கைது செய்து பார்க்கட்டும் அப்படின்னு சவால் விட்டு பாக்குறது வந்து எந்த வகையில அவரு ஒரு மூன்றாம் கட்ட தலைவர் போலதானே நடந்துக்கிறாரு.
மூன்றாம் கட்டத்தை அவருக்கு பக்குவம் இல்லை. ஏன்னா தொடர்ந்து தோல்விகள் சீமானுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கு.
சீமானுக்கு பக்குவம் இல்லை.
ஆமா, என்ன காரணம்னா இப்ப அவர் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கக்கூடாது, கூட்டணி போனாதான் அவரு அவரை நம்பி இருக்கிற இந்த அரசியல் நிர்வாகிகள்லாம் இருக்காங்க இல்லையா, என்னடா தொடர்ந்து நம்ம வந்து தனித்து தேர்தல் நிக்கிறோம், வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளே இல்லாம போயிட்டு இருக்கு, இந்த இயக்கம் தொடர்ந்து நம்ம செயல்பட்டோம்னா எதிர்காலம் இருக்குமா அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் கிளம்பிக்கிட்டே இருக்கு. அதுல அது அவரால் வந்து அவங்களெல்லாம் அமைதிப்படுத்தவே முடியல. அப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த மாதிரி தொடர்ந்து சர்ச்சைகளையே கிளப்பிக்கிட்டு இருந்தோம்னா நாம வந்து புது புதிய ஆட்கள், அதாவது திமுகவுக்கு எதிராக கருணாநிதியை வந்து பிடிக்காத நபர்கள் இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னு வந்து சீமான் நினைக்கிறாரு.
ம். ம்.
அதெல்லாம் அரசியல் கணக்கா நினைக்கிறார். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் கருணாநிதியுடைய கடந்த வாழ்க்கை கால வாழ்க்கையெல்லாம் எடுத்து திரும்ப படிக்கிற அளவுக்கு, அதை பத்தி விவாதிக்கிற அளவுக்குலாம் அவங்களுக்கு பொறுமை இல்லை. என்ன காரணம்னா இன்னைக்கு வந்து அறிவியல் ரீதியாகவும் உலக அரசியலும் வந்து எந்த மாதிரியான மாற்றங்களை எதிர்கொண்டு இருக்கு அப்படிங்கிறதுல கவனத்தை செலுத்திட்டு இருக்காங்க. அப்ப சீமான் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட, நீங்க இன்னும் சொல்ல போனா தமிழ் தேசியத்தை முன்வைக்கிறீங்க. அப்ப தமிழ் தேசியம் வந்து நாகரிகமான பண்பாடான ஆஹ் இந்தியாவுல எந்த மாநிலங்களிலும் பின்பற்றாத ஒரு அரசியல் பாதையா இருக்கணும், புரட்சிகரமான பாதையா இருக்கணும்னு தான் அதுல இயங்குறவங்க அத்தனை பேர் நினைக்கிறாங்க. பட்டதாரிகள் பெரிய அளவுல இருக்காங்க, அதே மாதிரி பொறியாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதே மாதிரி மருத்துவத்தை சார்ந்த துறைகள்ல படிச்சவங்க நிறைய இருக்காங்க. இப்ப படித்த இளைஞர்கள் கூட்டம் இருக்கிற ஒரு கட்சியில நீங்க எப்படி பண்பட்டான ஒரு வாத இத வாதங்களை முன்வைக்கணும், அதெல்லாம் அவர் சீமான் செய்யல. அவர் இயல்பாவே அவர் ஏற்கனவே நீ ஆடு மேயி இதெல்லாமே சொன்னதே வந்து ஆஹ் அறிவு உலகத்துல வந்து மிகப்பெரிய ஒரு விவாதமா மாறி சீமானுடைய அரசியல் பாதை சரியானது இல்லை அப்படின்னு அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால சீமான் வந்து இன்னும் முதிர்ச்சியா பேசணுங்கிறது தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள் மட்டும் இல்ல, உலக நாடுகள்ல இருந்து பரவலா எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் தமிழ் Nam Tamil கட்சிக்கு நிதி கொடுத்துட்டு இருக்காங்களோ அத்தனை பேருமே வந்து சீமான்கிட்ட அவங்க மாறுபட்ட அரசியலை எதிர்பார்க்கிறாங்க. அதனால சீமான் வந்து உலகம் தழுவிய தமிழக மக்களுடைய தமிழ் மக்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அல்லது அவர்கள் சந்தோஷப்படுற மாதிரி வந்து தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணணும். தமிழ் தேசியத்தினுடைய உண்மையா வந்து தமிழ் தேசியம்ங்கிறது ஒரு தனித்த அடையாளம், தனித்த பண்பாடு, தனித்த நாகரிகம். நாம எல்லாரும் சொல்றது பாத்தீங்கன்னா மூவாயிரம் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நாகரிகமான ஒரு சமுதாயம் அப்படின்னா அது தமிழ் சமுதாயம் தான் சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு நாகரிகமான ஒரு அரசியலை சீமான் முன்னெடுத்து போகணுங்கிறது தான் எல்லாருமே. தன்னுடைய கட்சியில இருக்கிற ஒரு நிர்வாகி வந்து ஆபாசமா விமர்சனம் பண்ற மாதிரி முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லும் போது இவர் திருத்திருக்கணும். ஏன்னா அன்னைக்கு அந்த கூட்டத்துல இவர் இருந்திருக்காரு. தேர்தலுக்கு தொடர்பில்லாத விஷயம் இது, இந்த மாதிரியான பிரச்சாரத்தை வந்து சாட்டை துரைமுருகன் முன்னெடுக்க கூடாது.
பொது மேடையில பேசக்கூடாது.
ஏற்கனவே அவர் கன்னியாகுமரியில ஒரு இந்த கல்குவாரிகளுக்கு எதிராக ஒரு போராட்டம் நடத்தும் போதும் ஒரு ரொம்ப அவதூறான ஒரு பிரச்சாரத்தை தான் முன்னெடுத்தார் சாட்டை துரைமுருகன்.
ஆமா,
கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டாருன்னு நினைக்கிறேன். மக்களை பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து அவதூறா அவர் பேசுறாரு. அது உண்மையில அவதூறு தான். அது கருத்து சுதந்திரத்துக்கு அடிப்படையில் அது வரவே வராது. அது அதனால வந்து அரசாங்கம் எடுத்திருக்கிற நடை நட நடவடிக்கை அரசாங்கம் எடுத்திருக்கிற நடவடிக்கை அல்லது காவல்துறை எடுத்திருக்கிற நடவடிக்கை என்னை பொறுத்த வரைக்கும் ஊடகங்கிற பார்வையில நான் அது வந்து சரியானதை தான் சொல்றேன். அதுக்கு நான் வேற யாரையும் துணைக்கு அழைக்கல. சாட்டை துரைமுருகனையே நான் துணைக்கு அழைச்சிக்கிறேன். என்ன காரணம்னா சவுக்கு சங்கர் கைத போது நியாயப்படுத்தினது சாட்டை துரைமுருகன். அதனால சாட்டை துரைமுருகன் என்ன வார்த்தையை உபயோகப்படுத்தினாரோ அதன் அடிப்படையிலேயே நான் சாட்டை துரைமுருகனுக்கு சொல்ற பதில் அரசாங்கம் எடுத்த போலீஸ் எடுத்த நடவடிக்கை நியாயமானதுதான்.
நிச்சயமா கருத்து சுதந்திரம் என்ற போர்வையில் பல்வேறு தலைவர்களை வந்து விமர்சனம் செய்வது வந்து இத்துடன் அனைவரும் நிறுத்தி கொண்டால் நலமாக இருக்கும். சிறைக்கு செல்ல மாட்டார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.